சரின்னு நியாயப்படுத்த முடியாது. அதை பொய்யா மறைச்சுதான் அவனே பேசுறான், புரியுதா? அப்ப அவன் மனசாட்சியே சொல்லுது இல்ல அது பொய்ன்னு தப்புன்ட்டு. அப்போ அதை வச்சு அல்லாஹ் வந்து தண்டனை கொடுப்பான். அதனால ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி ஆல்ரெடி நம்ம மனசாட்சிக்கு விரோதமா நம்ம செய்யற செயல்களை வச்சே அல்லாஹ் நமக்கு மறுமையில தீர்ப்பு கொடுப்பதற்கு போதுமான இடம் இருக்கு. இதுக்கு மேல ஒரு நபியும் வந்து அவர் வாழ்ந்தும் காமிச்சு அட்வைஸும் பண்ணிட்டாருன்னா இப்ப என்னாச்சு, டபுள் டபுள் ரெண்டு மடங்கு இதை வந்து நம்ம மேல வந்து ஹுஜ்ஜத்தை அல்லாஹ் நிறுவிட்டான்னு அர்த்தம். இனி சாக்கு போக்கு நீ சொல்லவே முடியாது, இப்படி வாழ முடியாதுன்னு நீ சொல்ல முடியாது. ஏன்னா நபி எப்படி வாழ்வார்? கேட்கறது நல்லா இருக்குங்க, ஆனா ஃபாலோ பண்ண முடியாது. கஷ்டம்ங்க. அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு சுபு தொழுது பாருங்க, நபி நாலு மணிக்கு எந்திரிக்கும். கேட்டா என்ன பாரு, காசு இல்லைங்க, நாலு காசு இல்லைன்னா வாழ முடியாது. நபி காசே இல்லாம ரொம்ப சிம்பிளா வாழ. நம்ம எல்லாத்த விட அவரு டஃபா வாழ்ந்துக்கணும். அப்ப அவர் வாழ்ந்து காமிச்சிட்டார்ல, அப்ப அவரை வச்சு உங்க இட போடும், புரியுதா? அப்போ இதுல இதுதான் புரிஞ்சுக்கணும், புரியுதா? இது வந்து இஸ்லாம் சொல்லக்கூடிய பிலாசபி. இந்த நபிமார்கள் ஏன் வந்தாங்க? அப்போ இந்த நபிமார்களுடைய அந்த போதனைகளை புறக்கணிப்பவர்கள் தங்களுடைய மனசாட்சிக்குள்ள அவங்க ஃபர்ஸ்ட் உணர்வாங்க. ஒரு தப்பான ஆள் இருக்கிறாருன்னு வச்சு, ஒரு ஒரு அடக்குமுறையான ஒரு அநியாயம் பண்ற ஒரு கொலைகாரர் இருக்கான், ஒரு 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 பொருளாதார சுரண்டல் பண்ற ஒரு அநியாயக்காரன் இருக்கான், அவங்ககிட்ட நீ போய் அட்வைஸ் பண்ணின்னு வச்சுக்கோ, அவன் மனசுக்குள்ள டக்குன்னு உரைக்கும், ஆமா இவன் கரெக்டா பேசுறான் அப்படின்ட்டு. அடுத்தவன் என்ன பண்ணுவான், முதல்ல இங்க இருந்து கிளம்பும். என்ன பண்ண, நீ சொல்றது எனக்கு கேட்கறது பிடிக்கல, நீ கிளம்பு, இந்த மாதிரிலாம் என் முன்னாடி பேசாத அப்படின்னு. அப்ப இவன் முன்னாடி அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், நல்லதுன்னு உனக்கு தெரிஞ்சு போச்சு, ஆனா நீ ஃபாலோ பண்ற ஐடியா இல்ல, அதனால உனக்கு அந்த நபிமார்கள் அதுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஆட்களுக்கு நற்செய்தி சொல்ல மாட்டாங்க, எச்சரிக்கை பண்ணுவாங்க. டே நரகம்னு ஒண்ணு இருக்கு, கபர்னு ஒண்ணு இருக்கு, மவனே நீ வந்து நான் சொல்றது புறக்கணிச்ச அப்படின்னா நாளைக்கு நீ மறுமையில என்ன ஆயிருவ, நரகத்துக்கு போயிருவ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு அல்லாஹ் சொல்றான், இறை தூதர்கள் அனைவரும் நற்செய்தி அறிவிப்பவர்களாகவும் எச்சரிப்பவர்களாகவும் அனுப்பி வைக்கப்பட்டவர்கள். நல்லவங்களுக்கு நற்செய்தி, கெட்டவங்களுக்கு வார்னிங். இது கொடுக்கிறது நபிமார்களுடைய வேலை. இது ஏனென்றால் அத்தூதர்கள் அனுப்பப்பட்ட பிறகு அல்லாவிடம் முறையிட மக்களுக்கு ஆதாரம் ஏதும் இருக்கக்கூடாது என்பதற்காக. எங்களுக்கு தெரியாம போச்சுங்க, எங்க ஏரியால எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாராயம் வந்து நல்லதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம், நாங்க வந்து பொய் சொல்றது வந்து நல்லதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம், நாங்க தெரியாம வாழ்ந்துட்டு, இதெல்லாம் பேசவே முடியாது.
புரியுதா? அப்போ யார் யார எப்படி குற்றம் பிடிக்கணுங்கிறது அல்லாஹ் தெரியும். மேலும் எந்த நிலையிலும் அல்லாஹ் யாவற்றையும் மிகைத்தவனாகவும் நுண்ணறிவாளனாகவும் இருக்கிறான். அல்லாஹ் என்ன சொல்றான்? நான் பயங்கரமான புத்திசாலி, நீ தெரிஞ்சு தப்பு பண்ணியா தெரியாம தப்பு பண்ணியாங்கிறது அல்லாஹ் தெரியும். புரியுதா? இங்க ஒவ்வொருத்தனுக்கும் இப்ப நான் அதுதான் ஒன்றையும் சொல் எல்லார்ட்டையுமே சொல்லுவேன். ஒரு விஷயம் சொல்றோம், டிவி பார்க்காதங்கிறோம், பாக்குற, நீ தெரிஞ்சு பாத்தியா தெரியாம பாத்தியா அல்லாஹ்வுக்கு தெரியும். நீ அல்லாஹ்வுடைய அட்வைஸ் எடுத்து, அதான் சொன்னல, இது வந்து ஒரு மோசமான போக்கு. எது நல்ல அட்வைஸா அவாய்ட் பண்ணிட்டே போறது. அப்படியே போக போக என்ன ஆயிரும், மனசு செத்துரும். புரியுதா? இப்போ நீங்க சின்னதா இருக்கீங்க, எங்களை சார்ந்து இருக்கீங்க, வெளியே போனா உங்களுக்கு யாரும் சோறு போட மாட்டாங்க. நாளைக்கு நீங்க சொந்த காலில் நிற்கும் போது நீங்க என்ன பண்ணுவீங்க? இதே கேரக்டர்ல உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அல்லாவுக்கு மாறு செய்யறது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும். புரியுதா? அதனால எப்பயுமே அல்லாட்ட சின்சியரா இருக்கணும். ஒரு விஷயம் அல்லாஹ் தப்புன்னு சொல்லிட்டானா அதை செய்யக்கூடாது. நீ என்ன நினைக்க கூடாது, அப்பா சொல்றாருன்னு நினை, அதே மாதிரி முகம்மது சொல்றாருன்னு நினைக்க கூடாது. அது ரசூல்லாவுடைய பேச்சும் கிடையாது, அல்லாவுடைய உத்தரவு. அப்படி பார்க்கணும். இவங்க என்ன பாக்குறாங்க, முகம்மதுங்கிற ஒரு மனிதர் சொல்றாங்க, நான் ஏன் இவருடைய பேச்சு கேட்கணும், இவருக்கு எழுத படிக்க கூட தெரியாது, நாங்க இவங்களை விட மேலானவங்க, இப்படி அவங்க மைண்ட் செட் வரும். அது அல்லாஹ் சொல்றான், இவர்கள் நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, ஆனால் நபியே அல்லாஹ் உன் மீது இறக்கி அருளவற்றை இறக்கி அருளியவற்றை தன் பேரறிவை கொண்டே இறக்கி அருளினான் என்பதற்கு நானே சான்று வழங்குகிறேன். வானவர்களும் சான்று வன சாட்சி வழங்குபவர்களாக இருக்கின்றார்கள். ஆயினும் அல்லாவின் சாட்சியே முற்றிலும் போதுமானது. அல்லாஹ் என்னங்கிறான், நீ நம்பு நம்பாம போ, எனக்கு ஒன்னும் பிரச்சனையும் கிடையாது, நான் எப்படிப்பட்டவன், பேரறிவாளன். அல்லாஹ் என்ன சொல்றான், எனக்கு பயங்கரமான அறிவு இருக்கு. என்ன, ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு அறிவுரையும் உன்னிடம் சொல்லப்படும் போது உன் மனசுல என்ன தோணுச்சுங்கிறத நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். புரியலன்னு வாயில சொல்லுவான், ஆனா நல்லா புரியும் உனக்கு. நீ சொல்றது புரியல ஜீமா, ஆனா என்னன்னா புரியும். ஏன்னா புரிஞ்சுதுன்னு ஒத்துக்கிட்டான்னு வச்சுக்கோ, நாளையில இருந்து அந்த செயலை அவன் விடணும். புரியலன்ட்டானா தப்பிச்சு போயிடலாம்ல. அல்லாஹ் என்ன சொல்றான், எனக்கு தெரியும், நீ புரிஞ்சு புரியலன்னு சொன்னியா, கேட்டு காதுல உளுந்து உழுவலன்னு சொன்னியா, நீ என்ன மீனிங்ல பண்ண, தெரியாம பண்ணிட்டேன்னு மட்டும் அல்லாட்ட யாரும் சமாளிச்சிட முடியாது. ஏன்னா ஒவ்வொரு திருடனுடைய ஒவ்வொரு திருடனையும் எப்படி பிடிக்கணுங்கிறது அல்லாவுக்கு தெல்ல தெளிவா தெரியும். அல்லாஹ் சொல்றான், எவர்கள் தாமும் ஏற்க மறுத்து Allahvin வழியில் செல்ல விடாமல் மற்றவர்களையும் தடுக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக வழிகேட்டில் மூழ்கி சத்தியத்தை விட்டு வெகு தூரம் சென்று விட்டார்கள். இப்ப இது வந்து இந்த தப்பு பண்றவங்களுடைய அடுத்த லெவல். இது என்ன? ஒண்ணு தான் நாசமா போறது, வர்ற உபதேசத்தை ஏற்காம இருக்கிறது. இப்ப என்ன பிரச்சனை? மத்தவங்க ஃபாலோ பண்ணலாமா வேணாமான்னு கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இவங்க கிட்ட போய் என்ன பண்றது? இவங்க ஃபாலோ பண்ணிட்டாங்க என்ன ஆயிரும்? இவன் தனியா மாட்டிக்குவான். என்னடா இது, ஊர்ல இருக்கிற மத்தவங்களாம் திருந்திட்டான், அப்ப நான் மட்டும் திருந்தாம இருக்கேன், அப்ப என்ன ஆகும்? நான் ஊர்ல தனியா தெரியும். அதே மாதிரி நாளைக்கு மறுமையில அல்லாட்ட மாட்டிக்குவேன். அதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் என்ன? அவங்களையும் குழப்பி விட்டு இந்த விஷயங்கள்லாம் சொல்லப்படுதுன்னா மாத்துவாங்க. என்ன பண்ணுவாங்க? அந்த பயான் இருக்குது, அது இருக்குன்னு அதெல்லாம் பார்க்காதீங்க, அது கேட்காதீங்க, வாங்க நம்ம போலாம், வாங்க நம்ம அதை பண்ணலாம், வாங்க நம்ம இதை பண்ணலாம், மாத்தி விடுவாங்க. இப்ப உதாரணத்துக்கு ஸ்கூல்ல ஒருத்தன் ஹோம்ஒர்க் நாளைக்கு வந்து சொல்லிட்டாங்க, ஒரு ஒரு லெசன் சொல்லி இந்த லெசன் பத்து பேஜ் இருக்கு, அதை எழுதிட்டு வரணும்ட்டாங்க. இப்போ ஹோம்ஒர்க் வந்து ஒருத்தன் பண்ணல, பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டான், அங்கேயே முடிவு பண்ணிட்டான், ஸ்கூல்லயே முடிவு பண்ணிட்டான், எழுதக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டான். இப்போ அடுத்த நாள் இவன் என்ன, இவன் மட்டும் எழுதாம போனா மத்தவங்களாம் எழுதிட்டு வந்தா என்ன நடக்கும்? இவனுக்கு சுழு புழு. அப்ப இவன் என்ன பண்ணுவான்? கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் போன் பண்ணி ஒவ்வொருத்தனுக்கும் ஹோம்ஒர்க் எழுத சொன்னாங்களே டீச்சர், எழுதிட்டியா அப்படின்னா, இல்ல இப்பதான் எழுதலான்னு இருக்கேன். இல்ல அது எழுத தேவையில்லையாமா. ஏன் அப்படின்னா, இல்ல ஃப்ரீயா இருந்தா எழுதிட்டு வாங்கன்னு தான் சொன்னாங்க, அதனால வந்து வேலை இருக்குது இல்ல, எப்படி உட்காந்து அவ்வளோ லெசன் உட்காந்து எழுத முடியும், நம்மளும் டியூஷன் போகணும், இங்க போகணும், அங்க போகணும், வீட்டு வேலை செய்யணும், அப்படி இப்படின்னு சொல்லி அந்த ஒரு பத்து பேரை கேன்வாஸ் பண்ணிட்டானா, அப்ப நாளைக்கு பத்து பேர் எழுதாம வந்து நீ அப்ப என்ன நினைப்பாங்க? நீ டீச்சரு ஓ ரொம்ப ஓவர்லோடு கொடுத்துட்ட மாட்டிருக்கு, அதனால நம்ம என்ன பண்ண முடியாது, இவங்கள பனிஷ்மெண்ட் கொடுங்க. ஒரு ஆள் எழுதலைன்னா பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம், எல்லாரும் எழுதலைன்னா பனிஷ்மெண்ட் தர முடியும். அதனால இந்த திருட்டு பசங்க எல்லாரும் என்ன பண்ணுவானுங்க, ஃபர்ஸ்ட் அவனுங்க செய்ய மாட்டானுங்க, அடுத்தது ஆட்டையே களைச்சு விடுவாங்க. இதுக்காக தான் அல்லாஹ் என்ன பண்றான், ஒரு பெஸ்ட் ஸ்டூடெண்ட் ரசூல் நபி அனுப்புறான். அந்த நபி ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வருவார். அவர் உங்க பேச்செல்லாம் கேட்டு பண்ண மாட்டாரு. நீங்க என்ன பண்ணுவீங்க, பத்து பேர் சேர்ந்து ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இந்த ஸ்கூலுக்கு வந்தீங்கன்னா நாங்க ரேக்கிங் பண்ணுவோம், நாங்க அடிப்போம், நாங்க ஒட்டக குடல் தூக்கி போடுவோம். இப்போ புரியுதா ரசூலுல்லாஹ்க்கு என்ன நடந்துச்சுட்டு? அல்லாவுடைய பேச்சு நீங்கெல்லாம் கேட்காம நாங்கெல்லாம் கேட்காம நீ மட்டும் கேட்டு அல்லாட்டா நீ மட்டும் நல்ல பேர் வாங்க. அடி வந்துருவியா, வந்தானே அடிப்போம், பயம். இவர் என்ன பண்ணுவாரு? அடி வாங்கிட்டு வருவாரு. சொன்னேன்னா அடிப்போம், அடி வாங்கிட்டு சொல்லுவாரு. உன் வீட்டை இடிச்சிருவோம், வீடு போனாலும் சொல்லுவாரு. உயிரை எடுத்துருவோம், உயிரே போனாலும் சொல்லுவாரு. அப்போ தப்பிக்க முடியுமா நீங்க அல்லாட்ட? இப்போ இதுதான் சொல்றான், Allahvin வழியில் தடுக்க முடியாது. இப்ப இதேதான் இப்ப இன்னைக்கு வந்து முஸ்லிம்கள் வந்து மன்னராட்சியை வந்து ஹலாலாக்கிட்டாங்க. எப்படி அல்லாஹ் வட்டியை ஹலாலா ஹராமாக்கி இருந்தானோ இந்த மாதிரி முஸ்லிம்கள் என்ன பண்ணிட்டாங்க, மன்னராட்சியை ஹலாலாக்கிட்டாங்க. ஏன்? மன்னருக்கு பயந்து. ஏன்னா மன்னர் அடிப்பாரு. ஆனா சில பேர் என்ன பண்றாங்க, அந்த மன்னர் அடிச்சாலும் பரவாயில்ல நான் உண்மையை சொல்லுவேன். சில பேர் வந்தாங்க. அதுல ஒருத்தர் ஹுசைன் அலியில தலையை தட்டுல வச்சு ஊரு பூரா சுத்திட்டு வந்தாங்க. ஏராளமான நல்ல மனிதர்களை மன்னர்கள் கொன்னு இருக்காங்க. இன்னைக்கும் நாலாயிரம் மேற்பட்ட மன்னர்கள் ஆலிம்கள் சவுதி கவர்மெண்டோடைய ஜெயில இருக்காங்க. பாட்டு பாடுறவன் ரோட்ல இருக்கான், உபதேசம் பண்ணவன் ஜெயில இருக்கான். கேட்டா என்னங்கிறான், மக்கா மதீனாவுக்கு நாங்க தான் சேவகர்கள், நாங்க அல்லாஹ்வுடைய சேவகர்கள். இது டாவு. அல்லாஹ்வுடைய சேவகர்னா முதல்ல அல்லாஹ் சொல்ற மாதிரி நீ வாழணும், புரியுதா? மக்கள் சொத்தை அமானிதமா நினைக்கணும். இவன் மன்னர்கள் என்ன பண்ணுவாங்க, அது தங்களுடைய சொத்தா நினைக்கிறாங்க. இது தப்புன்னு யார் எடுத்து சொன்னாலும் அவங்க என்ன பண்றாங்க, அவங்கள காலி பண்ணிடுறாங்க. அவங்களுடைய வேலை செய்யற கூலி ஆட்கள் இருக்காங்க. இந்த கூலி ஆட்கள் மார்க்க அறிஞர்கள்ங்கிற பேர்ல உலகம் பூரா பரவி இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த மக்களை கன்ஃபியூஷன்லயே வைப்பாங்க. அது எப்படிங்க மக்களாட்சி மன்னராட்சி ஹராம் ஆயிரும்? இந்த சஹாபி செஞ்சிருக்காருல, முஆவியான்னு ஒரு சஹாபி செஞ்சிருக்காருல, அப்ப அவர் செஞ்சா தப்பாயிருமான்ட்டு. இப்ப அல்லாஹ்வுடைய கணக்குல பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ரூல்ஸ் தான் பார்ப்பான். ரூல்ஸ் is the rule. அது யாரு மீறினாலும் அது குற்றம் தான். நெருப்புங்கிறது அல்லாஹ்வுடைய ரூலு, நெருப்புங்கிறது அல்லாஹ்வுடைய ரூலு, அது எரிக்கும்ங்கிறது அல்லாஹ்வுடைய ரூலு. அது போய் ஒரு முஸ்லீம் பிஸ்மில்லான்னு சொல்லி கையை விட்டா அது என்ன பண்ணும்? எரிச்சு. கரண்ட்ல கையை விட்டு பிஸ்மில்லா சொல்லி விட்டாலும் விடும், சாமியே ஐயப்பான்னு சொல்லி கரண்ட் விட்டாலும் விடும். புரியுதா? அப்போ அல்லாஹ்வுடைய ரூல்ஸ் எப்படி இங்க பிக்சடா இருக்கும், எப்படி இந்த ரூல்ஸ்ல யாராவது மாத்த முடியுமா? மாடியில இருந்து விழுந்தா மண்டை உடைஞ்சிரும். இது அல்லாஹ்வுடைய ரூலு. இது நபி விழுந்தாலும் அப்படிதான். புரியுதா? அதே மாதிரி எல் அல்லாஹ்வுடைய எந்த ரூல்லையும் மாற்றமே கிடையாது. கொலை செஞ்சா நரகம்னா அது நபி செஞ்சாலும் நரகம் தான், நபி தோழர் செஞ்சாலும் அது நரகம் தான். அதனாலதான் ரசூல்லா சொன்னாங்க, என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடினாலும் நீங்க கைய வெட்டுங்க அப்படின்னு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, நீ மன்னராட்சி ஒருத்தரை காப்பாத்த போய் இஸ்லாத்துடைய கொள்கைகளையே காவு கொடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை இந்த உலகத்துக்கு கத்துக் கொடுக்க மெயினா வந்தாங்களோ அந்த போதனைகளை மறைச்சு, குரானை மறைச்சு அற்பமான ஒரு வாழ்க்கையை இன்னைக்கு வாழ்றாங்க. அதனால இன்னைக்கு அல்லாஹ் என்ன பண்றான், உலகம் பூரா நம்மள அசிங்கப்படுத்துறான், போட்டு அடிக்கிறான். இன்னைக்கு வந்து பாத்துக்கோ, இஸ்ரேல்ல வந்து எத்தனை ஐம்பது ஐம்பதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய நாடுகள் இருக்கு. இஸ்ரேலுக்கு ஒரே ஒரு நாடு துணிச்சலா சப்போர்ட் பண்ணுது, யாரு? அமெரிக்கா. அதனால இஸ்ரேல் வந்து தைரியமா சண்டை போடுறான். பாலஸ்தீனுக்கு இந்த அரபு நாடுகள் சப்போர்ட் பண்ணா எவ்வளவு தைரியமா சண்டை போடணும். ஒரே ஒரு ஆர்டர், போரு கூட போக வேண்டியதில்லை. அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் நாங்கள் பெட்ரோல் விற்க மாட்டோம், இது மட்டும் சொல்லட்டும். யூரோப்புக்கு நாங்கள் பெட்ரோல் விற்க மாட்டோம், இது மட்டும் சொல்லட்டும். என்ன நடக்கும்? காலில் வந்து விழுந்துரும். இதுதான் எழுவத்தி மூணுல ஷா ஃபைசல் சொன்னாங்க. என்ன பண்ணாங்க தெரியுமா? அவரை அவருடைய சகோதரன் மகனை வச்ச சுட்டு கொன்னாங்க. இப்ப அந்த கொலை பண்ணல அந்த ஃபேமிலி தான் இப்ப ஆட்சி பண்ணி, புரியுதா? ஒரு ஆளை வச்சு இன்னொரு ஆளை. அங்க மன்னராட்சி தான் அவனுக்கு சேஃப். யாருக்கு? அமெரிக்காவுக்கு. ஏன்னா இந்த மன்னர் மட்டும் அவன் காலை நக்கிட்டே இருப்பான். இதுதான் காலங்காலமா. இன்னைக்கு மன்னராட்சி சரி சரின்னு தூக்கி பிடிக்கிற எல்லாருமே எல்லாருக்குமே இந்த பாவத்துல எல்லாருக்கும் பங்கு இருக்கு. அல்லாஹ் சொல்றான், எவர்கள் இவ்வாறு நிராகரிப்பை அல்லாவை எதிர்க்கும் போக்கை மேற்கொண்டு அக்கிரமம் புரிந்தார்களோ அவர்களை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார். இந்த யூதர்கள் இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, ஒரு பக்கம் இந்த மாதிரியான அல்லாஹ்வுடைய அந்த வசனங்களை வழிகாட்டுதல்களை இறை தூதர்களை மறுத்துக்கிட்டே இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இபாதத்துகள் செஞ்சுட்டே இருந்தாங்க. இபாதத் செய்வாங்க, சனிக்கிழமை அந்த டிசிப்ளினா இருக்கும், என்ன ஜபம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதே தான் இன்னைக்கு நாமளும் மன்னராட்சி ஹலாலுன்னு சொல்லிட்டு தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், எல்லாம் பண்றோம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், உங்க தௌபா ஏற்கப்படாது. நீ தொழுகை முடிச்சுட்டு அஸ்தக்ஃபிருல்லா அஸ்தக்ஃபிருல்லா நூறு தடவை இல்ல ஒரு லட்சம் தடவை சொல்லு, உனக்கு பாவ மன்னிப்பே கிடையாது. அல்லாஹ்வுடைய வேதத்தை தெளிவா நீ பின்பற்ற வரைக்கும், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய போதனைகளை தெளிவாக பின்பற்ற வரைக்கும் அல்லாஹ் முஸ்லிம்களுடைய பாவங்களை மன்னிக்கவே மாட்டான். இதுதான் அல்லாஹ் இங்க சொல்றான். அவர்களுக்கு நரகத்திற்கான வழியினை தவிர வேற எந்த வழியையும் அல்லாஹ் காட்ட மாட்டான். அவர்கள் நிரந்தரமாக அதில் வீழ்ந்து கிடப்பார்கள். இவ்வாறு செய்வது அல்லாஹ்வுக்கு மிக எளிதான செயலாகும். அல்லாஹ் என்ன சொல்றான், ஹோம்ஒர்க் பண்ணலாம பத்து பேர் வந்தீங்கன்னா பத்து பேரையும் தூக்கி நான் நரகத்துல போடுவேன். இது உங்க கிளாஸ் டீச்சருக்கு வேணா கஷ்டமா இருக்கலாம், ஆனா எனக்கு அப்படி கிடையாது. அல்லாஹ் என்ன சொல்றான், எனக்கு ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான், ஏன் இந்த ஒர்க்கு பண்ணலன்னு நான் கேட்பேன். நம்ம இங்க இங்க புரியுதா?
இப்ப சிக்னல்ல ஒரு வண்டி நிக்கலன்னா நாம பயப்படுவோம், நாம மட்டும் போறதுக்கு பயப்படுவோம். எல்லா வண்டியும் போயிருச்சுன்னா நம்ம நம்ம என்ன பண்ணுவோம்? போலாம், அதான் இவன் பஸ் போகுது, லாரி போகுது, எத்தனை பேர் நிறுத்தி ஃபைன் போடுவோம். அதனாலதான் இந்த கலவரம் வரும்போதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, எல்லா கடையும் அடிச்சு உடைச்சு உள்ள இருந்து பொருள் எடுப்பாங்க. ஏன் எத்தனை பேர் எத்தனை பேரை வந்து பிடிப்ப, அந்த ஒரு திமிர் வந்துடும். இது மாதிரி அல்லாஹ் என்ன பண்றான், எல்லாரும் சேர்ந்து அல்லாஹ்வுடைய ரூல்ஸ் மீறிட்டு நாளைக்கு மறுமையில அந்த கூட்டத்துல அல்லாஹ் வந்து நம்மளை மட்டும் துண்டா தூக்கிடுவானா? நாம மட்டுமா இருக்கோம், எவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கும், பெரிய கூட்டம், பாவம் பாவம் செஞ்ச கூட்டம். அல்லாஹ் அதான் சொல்றான், அப்படிலாம் கிடையாது தம்பி, அல்லாஹ்வுக்கு ரொம்ப லேசானது எது, இங்க எல்லாரையும் வச்சு ஒரே சாத்து சாத்துறது எனக்கு ரொம்ப லேசானது, அது அல்லாஹ் சொல்றான். அந்த மாதிரி இருக்க கூட்டத்தை வந்து அல்லாஹ் என்னங்கிறான், நேர் வழியும் நான் காட்ட மாட்டேன். பாவம்னு தெரிஞ்சு செய்யற ஒரு போக்க நீ மேற்கொண்டுட்டே இருந்தா தப்புதான், ஆனா எங்களுக்கு வேண்டியவர் செஞ்சார், மன்னராட்சி ஹராம் தான், ஆனா எங்களுக்கு வேண்டியவர் செஞ்சார், எங்களுக்கும் அவருக்கும் உள்ள ஒரு டீலிங் இருக்கு, அதனால நாங்க சப்போர்ட் பண்ணுவோம்னா அல்லாஹ் நேர் வழி காட்ட மாட்டோம். மனிதர்களே, இந்த தூதர் உங்களிடம் இருந்து, உங்கள் இறைவனிடம் இருந்து உங்களுக்கு சத்தியத்தை கொண்டு வந்திருக்கிறார். எனவே நம்பிக்கை கொள்ளுங்கள், அது உங்களுக்கே நன்மை பயக்கும். ஆனால் நீங்கள் நிராகரித்தால் வானங்கள் பூமியில் உள்ள அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியனவாகும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மேலும் அல்லாஹ் நன்கறிந்தவனாகவும் நுண்ணறிவாளனாகவும் நுண்ணறிவாளனாகவும் இருக்கின்றான். இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், மனிதர்களே, இந்த தூதர் உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு சத்தியத்தை கொண்டு வந்திருக்கு, அது உங்களுடைய சாப்ட்வேரோட மேட்ச் பண்ணும். அல்லாஹ் ஒருவன்னு நீங்க அந்த தூதர் சொல்லுவாரு, உங்க மனசாட்சியும் சொல்லும். திருடக்கூடாதுன்னு அந்த தூதர் சொல்லுவாரு, மனசாட்சியும் சொல்லும். எனவே அப்படி வந்திருக்கிற சத்தியத்தை நம்பிக்கை கொள்ளுங்க. இந்த நம்பிக்கை கொள்றது அது உங்களுக்கு நன்மை பயக்கும். அதன் மூலமா உங்களுக்கு என்ன நடக்கும், நல்லது நடக்கும். ஆனால் நீங்கள் நிராகரித்தால், ஒருவேளை மாட்டேன்னு சொன்னா, அல்லாஹ் சொல்றான், வானங்கள் பூமியில் உள்ள அனைத்தும் எல்லாமே அல்லாஹ்வுக்கே உரியனவாகும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீ எங்கேயும் ஒளிஞ்சிக்க முடியாது. வானமும் என்னதுதான், பூமியும் என்னதுதான், நீயும் என்னதுதான். அல்லாஹ் சொல்றான், மேலும் அல்லாஹ் நன்கறிந்தவனாகவும் நுண்ணறிவாளனாகவும் இருக்கிறான். நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறேன், யார் யாரை படைச்சிருக்கிறேன், எத்தனை பேர் படைச்சிருக்கிறேன். அதே மாதிரி உங்களுடைய மனசுல தோன்ற அந்த எண்ணங்கள் எல்லாமே என்ன எனக்கு தெரியுங்க, புரியுதா? எப்பவுமே உண்மையை ஏற்கக்கூடிய மனநிலை நமக்கு என்ன இருக்கும், இருக்கும்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முஸ்லிம்கள்ட்ட அந்த மாதிரி கிடையாது. ஒரு முஸ்லீம் பாத்தீங்கன்னா இன்னொருத்தங்கிட்ட வரம்பு மீறி இருப்பான், அடுத்தவன் ஒரு முஸ்லீம் அல்லாதவன் மேல வரம்பு மீறி இருப்பான். ஆனா டக்குன்ட்டு பார்த்தா என்ன பண்ணுவான், முஸ்லீம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்குவான். என்ன நியாயம் எது சரி தப்புலாம் பார்க்க மாட்டான். எப்படிங்க எங்க ஏரியால அடுக்கலாம், அந்த ஊர்ல யாரு மெஜாரிட்டியா இருக்காங்களோ அவங்க பாத்தீங்கன்னா எப்பயுமே அழிச்சாட்டியம் பண்ணுவாங்க. புரியுதா? அதனால எப்பவுமே நன்மை சொன்னா உண்மையை சொன்னா நம்ம ஏத்துக்கணும். அதனால யாருக்கு பெனிஃபிட்? அல்லாவுக்கு ஒண்ணும் கிடையாது, நமக்கு தான் பெனிஃபிட். நெருப்பு நெருப்ப நெருப்புன்னு ஒருத்தன் உண்மையா சொல்றான்னா கண்ணு முன்னாடி பாக்குறீங்க, அது நெருப்பு மாதிரி எரியுது, தெரியுது, ஆளும் உண்மையை பேசக்கூடிய ஆளு. அப்பனா நம்பணும். நம்பாம போய் கை விட்டா என்ன ஆகும்? ஐயா அதுல கை விடாத, கரண்ட் அந்த டேபிள தொடாத, ஷாக் அடிக்குது, கரண்ட் இருக்கு அப்படின்னா நம்பலன்னா என்ன பண்ணும்? போய் தொட்டேன்னா ஷாக் அடிக்கும். சோ அது மாதிரி அல்லாஹ் சொல்றான், எனக்கு தெரியும், நீ என்கிட்ட வந்து லை டிடெக்டர்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா? ஒருத்தன் பொய் பேசுனா அது உடம்புல மாட்டிட்டா அந்த மீட்டர்லாம் வந்து சேஞ்சஸ் ஆகும். அது மாதிரி அல்லாஹ்விடத்துல மறுமை நாள்ல என்ன ஒவ்வொருத்தனையும் எப்படி மடக்கணுங்கிறது அல்லாஹ்வுக்கு நல்லா தெரியும். ஒரு இடத்துலயும் ஒரு கேள்வியிலையும் நாம அல்லாஹ்விடத்துல பொய் சொல்லியோ ஏமாத்தியோ அல்லது எங்கேயாவது கூட்டத்துல தப்பிச்சோ நடந்துட முடியாது. நம்முடைய கால் கூட அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாம ஒரு எட்டு எடுத்து வைக்காது. இதனால புரிஞ்சுக்கணும், அல்லாஹ் பத்தி அல்லாஹ்வை வச்சு உபதேசம் சொன்னா நம்ம என்ன பண்ணணும், அது ஃபாலோ பண்ணணும்.